Hello, welcome back to channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி என் லைஃப்பில் வந்து சில க்ளூமி டேஸ் தான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணலான்னு நினச்சிருந்தேன். கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அவேர்னஸ்க்காக மட்டும்தான் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இப்போயே வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. Okay, without getting delay, let's get into the video. அன்றைக்கி வந்து சாட்டர்டே, என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபீவர் வந்து கிராஜுவல் அன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரி, மழை வர விட்டு விட்டு பேஞ்சிட்டு இருந்து கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னால இருக்கும்னு நாங்கள் நினச்சிருந்தோம். அன்றைக்கி சாட்டர்டே அன்றைக்கே வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். பக்கத்துலேயே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க வந்து இன்ஜெக்ஷன் கொடுத்துருந்தாங்க, பேராசிட்டமால் கொடுத்துருந்தாங்க. 5 ஹவர்ஸ் ஒன்ஸ் போல் வந்து ஃபீவர் வித் சில்க்ஸ் வந்து கிராஜுவலாக வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ சண்டே போல் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஸோ எவ்ரி 5 ஹவர்ஸ் வந்து அவங்களும் வந்து பக்கத்துலேயே இருக்கிறனால போய் போய் பேராசிட்டமால் வந்து ஒரு சலைன் பாட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க, ஒரு 1 கிராம் போல். அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது இந்த சிபிசி கவுண்ட் இது அதுதான் ஃபஸ்ட் லெவல் ஆஃப் டெஸ்ட் வந்து எடுத்திருந்தாங்க. அதில் வந்து ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து கிராஜுவலாக வந்து டிக்ரீஸ் ஆகுது. இங்கே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து இன்றைக்கி நைட் வந்து அட்மிட் ஆகுங்க, ஏன்னா வந்து 5 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து ஃபீவர் சில்க்ஸ் வருது இல்லையா, நாங்கள் வந்து மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அட்மிட்னு சொன்ன உடனே வந்து எங்களுக்கு வந்து அது ஓகேவா இல்லை. சரி, நம்ம ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி நறுவிக்கு போகலாம். ஏன்னா அங்கே வந்து கேஷ்லெஸ் இருக்கும். எங்களுக்கு அங்கே வந்து ஒரு 3-4 டைம்ஸ் வீட்டில் வந்து எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும், அங்கே தான் அட்மிட் ஆகிருந்தோம், நல்லா பார்த்துருந்தாங்க. அந்த ஒரு ஹோப்போடு தான் வந்து நாங்கள் அங்கேயே போய் அட்மிட் பண்ணிக்கலாம், ஏன்னா வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கிறனால அங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ப்ராசஸ் அப்படின்னு தான் வந்து உடனே வந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து வேலூர் போய் நறுவியில் போய் எமர்ஜென்சியில் போய் அட்மிட் ஆகி அங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணோம், இந்த மாதிரி 5 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து ஒரு 2 டேஸாக ஃபீவர் அண்ட் சில்க்ஸ் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. நானும் என் ஹஸ்பண்ட் தான் வந்து நறுவிக்கு வந்து போயிருந்தோம். பாப்பாவை வந்து வீட்டில் விட்டு அம்மா அப்பா வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னு. நாங்கள் வந்து பெருசாக வந்து ரொம்ப வரி பண்ணிட்டுலாம் போகல. ஏதாவது நார்மல் ஃபீவராக தான் இருக்கும், ஏதாச்சும் டைஃபாய்டோ இல்லை மலேரியாவோ இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். ஏன்னா வந்து வாட்டர் கண்டாமினேஷன்னாலேயோ இல்லை வந்து மழை வந்து ரொம்ப பேஞ்சிட்டே இருந்துச்சு அந்த வாரம். அது அவரும் வந்து நல்லா நனைஞ்சிருந்தார். இதுதான் ஏதாவது இருக்கும். சரி, அட்மிட் ஆனாலும் ஒரு 2-3 டேஸ் தானே இருந்து அவங்க ஏதோ ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அதுக்கான மெடிசன்ஸ் கொடுப்பாங்க, ஓகே தான் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் 2 பேருமே இருந்திருந்தோம். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் கிடையாது. அவருக்கு வந்து ELSI option தான் இருக்கும். பட் அது வந்து தமிழ்நாட்டில் ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியல. அண்ட் அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஹெக்டிக்கான ப்ராசஸ். இது வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணது கிடையாது. நான் வைஸ்லி போன வருஷம்தான் வந்து என்னோடய ஹஸ்பண்டை வந்து என்னோடய கார்ப்பரேட் இன்சூரன்ஸில் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். என்னோடய ஆஃபீஸில் கார்ப்பரேட் இன்சூரன்ஸில் வந்து என்னோடய ஸ்பௌஸ் அண்ட் சில்ட்ரனை வந்து ஆட் பண்ணுறதுக்கான ஃபீஸிபிலிட்டி இருக்குது. அதுக்கு ஒரு த்ரெஷ்ஹோல்டு இருக்குது, அரௌண்ட் 6 lakhs போல் தான் வந்து வரும். அது ரொம்ப கம்மியான அமௌண்ட். ஏன்னா வந்து இப்போ வந்து மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால வந்து அதெல்லாம் பத்தவே பத்தாது. அது இல்லாமல் ஒரு கிரிட்டிக்கல் ஏதாச்சும் ஒரு கிரிட்டிக்கல் இஷ்யூனா அதுக்கு ஒரு 10 lakhs வந்து த்ரெஷ்ஹோல்டு போல் வந்து இருக்கும். இது இல்லாமல் என்னோடய கம்பெனியில் வந்து Either mother in law, father in law வந்து ஆட் பண்ணலாம் டிபெண்டன்ஸாக, இல்லை மதர் அண்ட் ஃபாதரை வந்து ஆட் பண்ணலாம். ஸோ நான் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது மதர் அண்ட் ஃபாதர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து வெளியில் ஃபாதர் இன்லாக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தார். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து போன வருஷம் வந்து வாங்கியிருந்தார். ஸோ இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக வச்சனால மட்டும்தான் வந்து கொஞ்சம் சேஃபராக இருக்க முடிஞ்சுது. பட் சேயிங் this, என்ன தான் கார்ப்பரேட் இன்சூரன்ஸ் இருந்தாலுமே நம்ம வந்து வெளியில் ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக வச்சுக்கணுன்றது நான் ரீசெண்டாக ரியலைஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு கார்ப்பரேட் இன்சூரன்ஸ் இருந்தாலுமே வெளியில் ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ், ஃபேமிலி இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நான் ஒர்க் பண்ணுறது IT, IT is very uncertain. In case ஏதாச்சும் அப்போ வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம், வேறு கம்பெனிக்கு மூவ் பண்ணுற ஐடியா இருக்கும், அப்போ இந்த இன்சூரன்ஸ் கண்டினியூ ஆகுமா இல்லையான்னு தெரியாது. ஸோ சம்டைம்ஸ் வந்து அது டிபெண்ட்ஸ் ஆன் கம்பெனி, அது கண்டினியூ ஆகலாம் அந்த ஃபினான்ஷியல் இருக்குது, இல்லைனா அது பிரேக் ஆகிடலாம். ஸோ அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்சஸ்லாம் வந்து கொஞ்சம் சேஃபராக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் வந்து வச்சுக்கணும். So same pattern next day கூட வந்து 5 hours once வந்து ஃபீவர்ஸ் அண்ட் சில் வந்து வந்துகிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சமாக இந்த வாமிட்டிங்ஸ் கூட ஸ்டார்ட் ஆயிருந்தது. ஸோ டாக்டர் வந்து செக் பண்ணாங்க, எல்லாம் பார்த்தாங்க, வேறு எந்த சிம்டம்ஸும் இல்லை. அவங்களும் வந்து திருப்பி திருப்பி கேட்டிருந்தாங்க, பாடி பெயின்ஸ் இருக்கா, ரேஷஸ் இருக்கா அப்படி இப்படின்னு. அந்த மாதிரி எந்த சிம்டமும் இல்லை. ஒரு ஃபர்ஸ்ட் 3 டேஸ்க்கு வந்து எல்லா பிளட் டெஸ்ட் எடுத்திருந்தாங்க, பிளட் கல்ச்சர் எடுத்திருந்தாங்க, வைடல் டெஸ்ட், மலேரியா, டைஃபாய்டு எல்லாம் எடுத்து பார்த்தாங்க. ஸோ ஒன் ஆஃப்டர் அனதர் ஒவ்வொரு டெஸ்ட்டும் எடுத்து பார்க்கும்போது வந்து எல்லாமே நெகட்டிவ் வந்தது. ஸோ எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் இல்லை, எந்த ஒரு வைராலிட்டிக்கான ஒரு சிம்டம் வந்து இதில் இல்லை அப்படின்ற மாதிரி ரிசல்ட்ஸில் வர ஆரம்பிச்சது. ஒரு 3 டேஸ் போல் வந்து பிளட் கல்ச்சர் வந்து எடுத்துகிட்டே இருந்தாங்க, பிளட் கவுண்ட் வந்து எடுத்துகிட்டே இருந்தாங்க, இந்த இன்ஃபெக்ஷனுக்கான டெஸ்ட்லாம் வந்து எடுத்துகிட்டே இருந்தாங்க. எல்லாமே நெகட்டிவ் வந்து கிராஜுவலி ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து ட்ராப் ஆகிட்டே இருக்குது. ஒரு 1700 போல் வந்துடுச்சு, 1,70,000 போல் வந்துடுச்சு. அது வந்து 4 lakh to 11 lakh வந்து இருக்கணும். பட் அது வந்து 1700 வரும்போது வந்து கொஞ்சம் பேனிக் ஆகிட்டோம். அந்த ஃபோர்த்து டேலேருந்து டாக்டர்ஸ் வந்து டீமாக தான் வருவாங்க. அவங்களே வந்து கொஞ்ச நேரம் வந்து இது என்னவா இருக்கும், என்னவா இருக்கும், இது என்ன ஐடென்டிஃபை பண்ண முடியலையே, எல்லாமே நெகட்டிவ் வருது, பட் ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து டவுன் ஆகுது, ஒயிட் பிளட் செல்ஸ் டவுன் ஆகுதான் ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இவர் பாடியில் இருக்குது, இவரோட பாடி வந்து எதுக்கோ ஃபைட் பண்ணுது அப்படின்னு வந்து நெக்ஸ்ட்டு ஃபர்தராக வந்து ப்ரொசீட் பண்ணுவோம், அப்சர்வேஷனில் மானிட்டர் பண்ணது போதும்னு அவங்க அப்புறம் டிசைட் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது இந்த பாடியில், பட் எங்கே இருக்குது எதனாலன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கம்ப்ரெஸ்டு சிடின்னு ஒரு ஸ்கேன் வந்து எடுக்கிறாங்க.
அதில் தான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க இவரோட பாடியில் வந்து அங்கங்கே லிம்ஃப் நோட்ஸ்னு ஃபார்ம் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அங்கங்கே வந்து லிம்ஃப் நோட்ஸ் வந்து இருக்குங்க. இது வந்து நெறிக்கட்டின்னு சொல்லுவாங்க. பாடி எதுக்காச்சும் ஃபைட் பண்ணும்போது அதுவாகவே லிம்ஃப் நோட்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணும். வித்தின் வீக்ஸ் வந்து அதுவாகவே ரிசால்வ் ஆகிடும். அது வந்து பிரச்சனை இல்லை. பட் அது என்ன இன்ஃபெக்ஷன் நம்மளுக்கு தெரியணும். அதனால் வந்து லிம்ஃப் நோட் பயாப்சி பண்ணி பார்க்கலாம். ஒயிட் பிளட் செல்ஸும் பேரலாக கம்மி ஆகுது இல்லையா, போன் மேரோவில் ஏதாச்சும் இஷ்யூ இருக்கா, அந்த ஒயிட் பிளட் செல்ஸ் ப்ரொடக்ஷனில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, அதுவும் வந்து நம்ம டிடெக்ட் பண்ணணும். ரூட் காஸ் என்னன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து டாக்டர் வந்து எனக்கு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சரி, நாங்களும் ஓகே சொல்லியிருந்தோம், எங்களுக்கு ஓகே தான் அப்படின்னு. So lymph node biopsy, bone marrow பயாப்சின்னு வந்து ரெண்டும் வந்து பண்ணலான்னு ஃபர்தராக வந்து அந்த டெஸ்ட்க்கு வந்து ப்ரொசீட் பண்ணாங்க. ஸோ இதுதான் point. This is my breaking point. முதல்ல 4 days வந்து எனக்கு நல்லாவே போச்சு. எனக்கு எந்த இஷ்யூம் இல்லை. நானும் வந்து கேஷுவலாக இருந்திருந்தேன். அவளுக்கு ஃபீவராக இருக்குது, நல்லாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்திருந்தேன். இந்த மெடிக்கல் டேர்ம்ஸ் இருக்கு இல்லையா, பயாப்சி அப்படி இப்படின்னு, இது வந்து எனக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் இல்லை, நான் ரொம்பவே வந்து பேனிக் ஆகிட்டேன். ஏன்னா பயாப்சி அப்படின்னு நீங்கள் வந்து கூகுள் பண்ணிங்கன்னா வந்து எக்கச்சக்கமாக வரும். பேரலாக வந்து ஃபினான்ஷியலாக என்ன பண்ண போகிறோன்ற ஒரு பயம் வந்து இருந்தது. ஏன்னா வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருந்தாலுமே வந்து நம்ம பாக்கெட்லேருந்து நம்ம கொஞ்சம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இவருக்கு எடுத்தது எல்லாமே வந்து பெரிய பெரிய டெஸ்ட்டாக, எல்லாம் காஸ்ட்லி டெஸ்ட்டாக தான் இருந்தது. எல்லா ஆர்கான் டெஸ்ட்டும் வந்து எடுத்திருந்தாங்க, எல்லாமே ஓகேவாக தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அதை பற்றி வந்து யோசிக்க வேண்டியதாக இருந்தது.
இதுக்கு தான் எப்பயுமே எமர்ஜென்சி ஃபன்னு ஒன்று இருக்கணும்னு சொல்கிறது.
ஸோ கண்டினியூஸாக ஒரு 5 days போல் நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருந்தேன் அந்த பயாப்சி டெஸ்ட் எடுக்கிற வரைக்கும். பட் பாப்பாவும் வந்து கொஞ்சம் வீடியோ கால்லாம் பண்ணும்போது வந்து கொஞ்சம் கோவமாக இருந்த மாதிரி இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து நீ போய் பாப்பாவை பார்த்துட்டு வா, ஒரு நாள் போயிட்டு வா அப்படின்னு. எனக்கு என்னென்னா வீட்டுக்கு போனாலும் வந்து என்னால் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது, அங்கே என்ன நடக்குதோ என்ன நடக்குதோ அப்படின்னு. வீடே வந்து ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆயிடுச்சு. என்னோடய பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப லோ ஆகிட்டாங்க, என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து லோ ஆகிட்டாங்க. எனக்கும் வந்து தைரியம் சொல்கிறாங்க. என்னால் எதுவும் வந்து ஓப்பனாகவும் வந்து யார்கிட்டயும் வந்து வெண்ட் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நான் இல்லை. ஏன்னா வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். சும்மா அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி அவங்கள லோ ஆக்கி அது வந்து நம்ம கான்ஃபிடென்ஸ் இன்னும் பிரேக் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்லி நான் யார்கிட்டயும் எதுவும் டிஸ்கஸ் பண்ணல. எதுவாக இருந்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் வந்து வெண்ட் அவுட் பண்ணியிருந்தேன். 5th 6th டேக்கு தான் மட்டும் என்னோடய க்ளோஸ்டு ஃபேமிலிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்போ தான் வந்து நான் கொஞ்சம் பிரேக் ஆகியிருந்தேன். அந்த டைமில் தான் என்னோடய ஹஸ்பண்டும் நானும் வந்து ஃபீல் பண்ணியிருந்தோம், நம்ம கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு வந்து மூவ் பண்ணணும். ஏன்னா வந்து ஏதாச்சும் ஒரு இஷ்யூ, ஒரு ஹெல்த் இஷ்யூனா வந்து அது இமீடியட்டாக அஃபெக்ட் பண்ணுறது அந்த ஸ்பௌஸ் அண்ட் the baby, இவங்க தான் வந்து அவங்களோட ப்ரைமரி டிபெண்டன்ஸ். ஸோ அவங்களுக்கு தான் வந்து அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது எனக்காகட்டும் இல்லை என் ஹஸ்பண்ட்காகட்டும், எல்லாருக்குமே இதுதான் சுச்சுவேஷன். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் health wise. And more over வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் இது வெரி வெரி மஸ்ட் அப்படின்னு வந்து அப்போ தான் வந்து ஃபீல் பண்ணியிருந்தோம். நம்ம போடுற இந்த சின்ன சின்ன 5 lakhs 6 lakhsலாம் சுத்தமாக பத்தாது. எப்போ யாருக்கு என்ன சுச்சுவேஷன் வரும்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக ஒரு கிரிட்டிக்கல் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கணும். அதோட கேப், ஐ மீன் இந்த த்ரெஷ்ஹோல்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு சொல்ல வந்தேன். அதோட கண்டிப்பாக டேர்ம் இன்சூரன்ஸும் இருக்கணும். ஸோ நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது, நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுவோம் வருஷத்துக்கு, பட் நம்மளோட ப்ரைமரி இன்வெஸ்ட்மெண்ட்டாக ரெண்டு விஷயம் இருக்கணும். நம்மளோட மெடிக்கல் இன்சூரன்ஸ், நம்மளோட டேர்ம் இன்சூரன்ஸ். இதை வந்து நான் லேட்லி ரியலைஸ் பண்ணியிருந்தேன். அதை தான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். நாங்களும் யாருக்கும் ஷேர் பண்ணல. பட் என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒருத்திக்கு மட்டும் வந்து நான் சொல்லியிருந்தேன். அவள் மட்டும் ரிப்பீட்டடாக 6 hours once வந்து எனக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தா. எனக்கு தெரியும்டி உனக்கு எமோஷ்னலாகவும் மாரலாகவும் ஃபினான்ஷியலாகவும் எந்த சப்போர்ட்டும் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி, பட் நீ எதுக்கும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணு, உன்னால் அரேஞ்ச் பண்ண முடியல எனக்கு சொல்லு, நான் அனுப்புகிறேன் அப்படின்னு வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டுகிட்டே இருந்தா. எனக்கு தேவைப்பட்ட நான் வாங்கிக்கிறேன், கேட்டதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு வந்து அவளுக்கும் நான் தான் சொல்லியிருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ கன்சர்ன்டாக இருந்தாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இஷ்யூ ஃபினான்ஷியல் ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கள், நான் அனுப்புகிறேன் அப்படின்னு வந்து அத்தனை பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இத்தனை பேர் நம்மளுக்காக இருக்காங்கன்ற ஒரு ஹோப் வந்து இருந்தது. என்னோடய க்ளோஸ் ஃபேமிலி, என்னோடய பேரண்ட்ஸ், நான் எல்லாருமே வந்து அவ்வளோ வேண்டுதல் வச்சுருக்குறோங்க. எனக்கு இந்த வருஷம் வந்து எத்தனை கோயிலுக்கு போவோன்னு எனக்கு தெரியல, எனக்கு அவ்வளோ வேண்டுதல் இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு மண்டே போல் வந்து ரிப்போர்ட்ஸ் வரலை, நீங்கள் ஓகேவாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிக்கலாம், பட் வந்து வெனஸ்டே வாங்க ரிவ்யூ பண்ணலாம், அன்றைக்கி பயாப்சி ரிப்போர்ட் வரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் வெயிட் பண்ணுற மாதிரி அவ்வளோ டென்ஷனோடு நான் இருந்திருந்தேன். வெனஸ்டே போல் ஹாஸ்பிட்டல் போகும்போது வந்து எந்த இஷ்யூவும் இல்லை, உங்களுக்கு ஃபிகர் அவுட் பண்ணது வந்து கிக்குச்சி டிசீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டிசீஸ் வந்து ஒரு செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸ், அதுவாகவே வரும், ஒரு கொஞ்சம் பீரியட் ஆஃப் டைம்லேருந்து அதுவே போயிடும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த டிசீஸ் வந்து ரொம்ப டேஞ்சரஸோ கிரிட்டிக்கல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மானிட்டர் பண்ணுவோம், எவ்ரி மந்த் நீங்கள் வாங்க, நெக்ஸ்ட் மந்த் வாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உடனே வந்து அந்த ரிவ்யூ முடித்தோடனே பக்கத்தில் இந்த முருகர் கோயிலுக்கு போயிட்டு thank பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியிருந்தோம். நான் உனக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்லணும்னு நினச்சது வந்து 3 days போல் ஃபீவர் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கணும். நம்ம வந்து அதை லைட்டாக வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு. அதுவும் இல்லாமல் medical insurance, term insurance must. இது ரெண்டும் வந்து ஒரு டேக்அவேவாக இந்த வீடியோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you. Meet in the next video.